சாயந்தரம் நம்ம எப்படி கார்த்திகை நம்ம தீபாவளி கொண்டாடுறோமோ அதே மாதிரி விளக்கு வச்சு எல்லா இடமும் அது பண்ணணும். என்னம்மா அதை
நீங்களே நிறைய மக்களுக்கு சொல்லி கொடுத்துருங்க.
என்னென்ன பண்ணணும்னு நோட்டீஸ் இருக்கு. சரியா? ரொம்ப சந்தோஷம்.
உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களாம்
நான் bjp மாவட்ட தலைவர்.
நம்ம மோகன்
அப்பா மட்டும் ஒழுங்கா இருந்திருந்தாங்கன்னா அவங்களே எல்லாரும்
நம்ம மறுநாட்டு ஒரு முந்நூறு உறுப்பினர் நிறைய வந்து
ஆமாம் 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 ஆமாம். ஓ, அது அது ஓகே இல்லையா?
இல்லை இல்லை, நான் லைவ் போய்ட்டு இருக்கு.
நான் bjp மாவட்ட தலைவர்.
ஃப்ரெண்ட் வாங்க, ஃப்ரெண்ட் வாங்க.
ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல் நம்ம ஆட்கள் போராடி இப்போதான் நம்ம அயோத்தி ராமனுக்கு கோயில் கட்டலாம். சரியா? அது வந்து நம்ம நாட்டுடைய அடையாளம் ராமர். அந்த இருபத்தி ரெண்டாம் தேதி நாம் எல்லா பேரும் நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலில் அன்னைக்கு ஒரு பதினொன்று முதல் பதினொன்று வரை வந்து ராமநாமன் சொல்லுவாங்க. எல்லாருமே சேர்ந்து வந்து பண்ணணும். சாயந்தரம் நாம் வீட்டுக்கு முன்னாடி விளக்கேற்றி, ஏன்னா அது ஒரு எங்கே பார்த்தாலுமே இந்தியா முழுக்க வந்து மீண்டும் ஒரு தீபாவளி, அயோத்தி ராமர் கோயிலுங்கிறது இங்கே இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு ஒரு தீபாவளி எங்கிறத சொல்லக்கூடிய அளவில் எல்லா வீடுகளும் விளக்கேற்றணும். சரியா? அதுக்காக இந்த ராமருடைய இப்போ இருக்கக்கூடிய கோயிலுடைய படம் இது நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ரொம்ப சந்தோஷம்.
என்னைக்கு டேட்டு?
இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு
ஜனவரி.
டேட்டு போட்டுருக்கேன்.
ஜனவரி அது அதான் பன்னெண்டு
ஆனால் இந்த கோயிலில் கூட பதினோரு மணிக்கு பூஜை இருக்கும்.
நம்ம
ஆ
அங்கே கும்பாபிஷேகம் நடக்குமே, இங்கே ராமநாமம் சொல்லணும் கோயிலில்.
மண்டபத்தில் ரெடி
ஆமாம், ஒரு ஒரு டிவியில் எடுத்து வச்சாச்சுன்னா அங்கே கும்பாஷோட கூட நம்ம நேரடியாக தெரியும்.
ஆமாம்,
எல்லா எல்லா டிவியிலும் நேரடி வந்துடும்.
அது ஏற்பாடு பண்ணிடலாம்.
ஆமாம், சரி சரி.
அது நம்ம பஞ்சாயத்து சொல்லி ஒன்று ஏற்பாடு பண்ணிடுவோம். ஆமாம், டிவி ரெடி பண்ணி
தலைவர் ஃப்ரெண்ட் விடுங்க.
எல்லாமே எல்லா வசதியும் இருக்குது.
பக்கத்தில் தான் வீடு, பக்கத்தில் தான் வீடு.
ஆ இப்படி வரலாமா?
இல்லை, கொஞ்சம் தள்ளி.
அப்படியா? போட்டா போட்டா.
நோட்டீஸ் நோட்டீஸ் விடுங்க. அண்ணே கொஞ்சம் விடுங்க. அண்ணே அண்ணே எங்கிட்ட வருவீங்க. அண்ணே அண்ணே
கொஞ்சம் தலைவர் லைன்.
ராமர் கோயில் தெரியுமா? அயோத்தியில அயோத்தியில அயோத்தியில் ராமர் ஒரு காலத்தில் முஸ்லிம்ஸ் உத்தரப்பிரதேசத்தில் முஸ்லீம்ஸ் நம்ம கோயிலை இடித்து அதுக்கு பிறகு நம்ம ராமர் கோயிலை வைக்கிறதுக்காக ஒரு ஐநூறு ஆண்டுகளாக நம்ம ஆட்கள் போராடி போராட போனவங்களை சுட்டு ஆற்றுல போட்டு நம்ம நம்ம மாடல் போனாங்க.
அயோத்தியில ராமர் கோயில் உத்தரப்பிரதேசம், உத்தரப்பிரதேசம் லைவா
இப்போ பெரிய போராட்டத்துக்கு பிறகு இப்போ அந்த கோயிலை கட்டி இப்போ பிரதிஷ்டை நடக்குது இருபத்தி ரெண்டாம் தேதி. ஆமாம், அதுக்கு வந்து அந்த கோயிலுடைய படம் தான் இது. இப்போ நம்ம ஒரு பெரிய செலவில் கட்டியிருக்கோம். அன்னைக்கு நம்ம கோயிலில் வச்சு அந்த வேலைக்கு வந்து நமக்கு ஒரு ராமநாம ஜெபம் சொல்ல வேண்டியிருக்கு. அதோட சேர்த்து சாயந்தரம் நம்ம வீடுகள் எல்லா இடமுமே வந்து விளக்கேற்றி சிறப்பாக கொண்டாடணும். சரியாம்மா? சரி சரி, ஓகே சரி சரி.
அது தெரு தாண்டி.
நான் bjp மாவட்ட தலைவர். என் பேர் தர்மராஜ். இவங்க எல்லாரும் நம்ம bjp பொறுப்பாளர்கள். சரியா?
கீழே வாங்க.
அண்ணா ஃப்ரெண்டில் வாங்க.
அயோத்தி தெரியுதுல்ல, ராமருக்கு கோயில் கட்டியிருக்காங்க.
அயோத்தி தெரியும். ராமர் கோயில் கட்டியிருக்காங்க.
இருபத்தி ரெண்டாம் தேதி அதுக்கு பிராண பிரதிஷ்டை. அப்போ பதினொன்று அண்ணாச்சி வாங்க, பதினொன்று மணி முதல் பன்னெண்டு மணி வரைக்கும், பதினொன்று முதல் பன்னெண்டு மணி வரைக்கும் அந்த நிகழ்ச்சி நடக்குது.
இந்த வீட்டுக்குள்ளதான் இருந்தீங்களா? வாங்க.
நம்ம அந்த பிள்ளையார் கோயிலில் வச்சு
ஆ சரி, ரைட்.
அதுக்கான ஒரு ஒரு இது இருக்கு, கூட்டம் இருக்கு. அதில் ராமநாமன் சொல்லுவாங்க. நம்ம எல்லா பேரும் அதில் போயிருந்து அந்த நிகழ்ச்சியில் பங்கு. இருபத்தி ரெண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டு சாயந்தரம் வந்து
இருபத்தி ரெண்டு சாயந்தரம் வீடு.
ம் இரு, ஆ சரி.
இது அந்த வீடுன்னு
ஆ சொல்லிவிடு சொல்லிவிடு.
எங்களுக்கு எதுவுமே எதுவுமே சொல்ல வேண்டாம்.
சாயந்தரம்
ஆ சரி சரி.
இல்லை அண்ணா சொல்லிட்டு.
சாயந்தரம் நம்ம எல்லா சாயந்தரம் நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் எல்லா வீடுகளும் நம்ம தீபாவளிக்கு தீபம் ஏற்றுவோம்ல, ஆமாம்
ஆ
திருகார்த்திகை
ஆமாம் தெரியாது, அதே மாதிரி விளக்கேற்றி. அது எதுக்காகன்னு சொன்னால் நம்ம வந்து இந்த ராமர் கோயிலுங்கிறது வந்து இது நம்ம நாட்டில் ஒரு பெரிய அடையாளம். அது மட்டும் இல்லை, ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல் போராடி தான் இன்னைக்கு நம்ம வெற்றி கிடைச்சிது.
கட்டியிருக்காங்க.
அதனால நம்ம கொண்டாடணும். சரி, நம்ம இருக்கக்கூடிய நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா இந்துக்களும் அதை கொண்டாடணும். அது வந்து எல்லா பேருக்கும், நம்ம நம்ம விட்டு போனவங்களுக்கு இல்லை, அந்த போராட்டத்தில் வந்து சுட்டு எல்லாம் வந்து போட்டு ஆற்றில் போன ஆட்கள்லாம் உண்டு, தெரியுதா? அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும். இங்கே இருக்கக்கூடிய ஆட்களுக்கு ராமனுடைய அருள் கிடைக்கணும். அதுக்காக நம்ம எல்லாரும் ஒரு வேண்டுதலாட்டு பண்ணணும். சரியாம்மா? இதே ராமனுடைய கோயிலுடைய படம். இது வந்து என்ன நம்ம பண்ணணும் நோட்டீஸ். சரியா? ரொம்ப சந்தோஷம்.
இது நம்ம வீடுன்னு
ஆமாம், தெரியும் தெரியும்.
இதுக்கு அங்கே வர வேண்டிய அவசியமே இல்லை.
இல்லை இல்லை, எல்லா வீட்டுக்கும் வரணும்.
நாங்கள் ஓட்டுக்காகவே வரல. இவங்க தான் இவங்க வீட்டுக்காரங்க தான் பிஎஸ்எஃப் தானாக்கா ராஜஸ்தான்லேருந்து நம்ம ரிசல்ட்
சரி, ஒரு போட்டோ எடுத்து விட்டுரு.
ஓ சரி, சொன்னீங்க இல்லையா?
கொடுத்துருந்தாரு.
சரி சரி.
பையன்
அவர் இருக்காரா?
வலி
தெருவில் போயிருக்கா? ரெண்டு ஆயிடுச்சா?
அது ஒரு போட்டோ எடுத்து விட்டுருமா?
இல்லை, யங்ஸ்டர் தான்.
சரி, அது ஒரு போட்டோ எடுத்து விட்டுரு.
எடு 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 முடிச்சு
இவங்க சொல்லுங்க.
ராமர் கோயில் விஷயம் தெரியலாமா? தெரியும். இருபத்தி ரெண்டாம் தேதி பிரதிஷ்டை தெரியுமா?
இல்ல, அது தெரியல.
தெரியாது தெரியாது. ஆ, இருபத்தி ரெண்டாம் தேதி பிரதிஷ்டைனா இதே ராமருடைய இப்போ நம்ம கட்டக்கூடிய கோயில். சரியா?
இங்க இங்க கொஞ்சம் திரும்பி
வச்சுக்கலாம், உங்களுக்கு
அக்கா எங்கே பார்த்து, அக்கா எங்கே பார்த்து, அக்கா எங்கே பார்த்தாங்கக்கா?
அக்கா எங்க கொஞ்சம் திரும்பி
இங்க
இந்த பக்கம் வாங்க.
அங்க அப்படி நின்னுங்க.
இங்க பாத்துங்க.
அவங்க
அந்த போங்க.
ஆ, அவங்க சார
தெரியும், அவங்க தெரியும்.
அது செல்லம், அந்த செல்லம் வாங்க ஏக்கா.
ஆ
இதே ராமருடைய கோயிலுடைய படம்.
செல்லம் செல்லம்
இதுல வந்து இந்த ராமர் கோயிலுடைய சிறப்பு அம்சங்கள் எப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க, நாம இதுக்காக என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு குறிப்பு இருக்கு.
ஃபோட்டோ எடுத்து எல்லாம் போடுறீங்க.
சரியா? அன்னைக்கு வந்து நம்ம இருபத்தி நாலு சாயந்தரம் கார்த்திகை தீபம் எல்லாம் வச்சு விளக்கேற்றி நாம வந்து அன்னைக்கு கொண்டாடுறோம்.
வாங்கிடுங்க, நிறைய வாங்கிடு.
என்ன சரி, அதுக்காக வந்து நாங்கள் எல்லா வீட்டுக்கும் எல்லா
தலைவர் அப்படின்னு.
உங்க வீட்டுக்காருக்கு உங்க வீட்டுக்காருக்கு ஒரு போட்டோ.
வீட்டுக்குமே கொண்டு கொடுக்கணும். அது எப்படி இப்படி காட்டி பிழைக்க இல்லை இல்லை இல்லை.
மக்கள் அங்க நில்லுங்க. தலைகீழ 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 நேரம்.
ம் ஆ சரி சரி.
இங்க இங்க வாங்க, இங்க அங்க நிக்க.
நானா அடுத்த வீட்டுக்கு ஓடணும்ல,
அது அது திரைக்கு பின்னால். சரி சரி, அப்போ ரொம்ப சந்தோஷம்.
என்ன விட்டுருங்க, நான் அடுத்த வீட்டை பார்த்துட்டு இருக்கேன்.
அது திரைக்கு பின்னால்.
இதெல்லாம் இருக்காங்க எனக்கு. நல்லா கொஞ்சம் விட்டுருங்க.
இப்போ அந்த கோயில் வந்து நம்ம புதுசாக கட்டியாச்சு. கட்டி வந்து இப்போ இருபத்தி ரெண்டாம் தேதி அதுக்கு பிரதிஷ்டை நடக்கும். இருபத்தி ரெண்டாம் தேதி காலையில் பதினொன்று மணி முதல் பன்னிரெண்டு மணிக்குள்ள முகூர்த்தம். அந்த நேரத்தில் நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்ம கோயிலில், அந்த விநாயகர் கோயிலில் எல்லா பேரும் நம்ம ஊரில் மக்கள் எல்லாருமா சேர்ந்துருந்து ராமநாமம் சொல்லுவோம். சரியா? அன்னைக்கு சாயந்தரம் நம்ம வீட்டில் வந்து கார்த்திகை விளக்கு ஏற்றி சிறப்பாக நம்ம எப்படி தீபாவளி கார்த்திகை எல்லாம் கொண்டாடுவோமோ அதே மாதிரி ஒரு நாள் ராமருங்கிறது நமக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் இல்லை. அந்த கோயில் வந்து நம்ம நாட்டுடைய அடையாளம். அதனால் உங்களை வீடு தேடி வந்து நாங்கள் கூப்பிடணும்னு வந்திருக்கேன், அழைப்புதான் உங்களுக்கு. சரியா? எங்களுடைய ராமருடைய பிரதிஷ்டைக்கு நீங்கள் எல்லாரும் நம்ம எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுங்கிறதுக்காக இது இப்போ நம்ம கட்டக்கூடிய ராமருடைய ஆலயத்தினுடைய வடிவம். இது வீட்டிலே வச்சுக்கலாம். இதில் நாம் என்னென்ன பண்ணணுள்ள குறிப்பு இருக்குது, கோயில் சம்பந்தமான இது குறிப்புகள் இருக்குது. எப்படி இருக்குது கோயில், எத்தனை மாடி இருக்குது, எத்தனை உயரம் இருக்குது, என்னென்ன பிரதிஷ்டை இருக்குது, அதெல்லாம் அதுக்குள்ளே இருக்குது. சரியா? நம்ம எல்லாம் போகணும். இந்த ஜனவரி முடிஞ்சது பிப்ரவரியில் நம்ம எல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ள போகிறதுக்கான அனுமதி உண்டு. சரியா? ரொம்ப சந்தோஷம்.
சாயந்தரம் நிறைய விளக்கு கொளுத்திடுவோம்.
ஆமாம். என்ன பண்ணுத
அண்ணா வராங்க.
வராங்களா? சரி சரி சரி. நீ சாலை பின்னாடி தான்.
இல்லை இல்லை வருண் நம்ம வருண் காண்டி இந்தியாவுக்கு கையை நீட்டுற கையை பிடிக்கிறாங்க. உடனே வந்து கண்டி பேர் இல்லை வருண் உடனே கொடுத்தாரு.
வருண் ஹாய்.
உடனே வச்சு அவ்வளோ நம்ம கூட ஸ்பீடு விளாண்டு
வராங்க.
எத்தனை படிக்கப்பா?
இதான் உள்ள ஜாயின் பண்ணிருக்கேன்.
எத்தனை படிக்க?
புரியல.
இதான் உள்ள ஜாயின் பண்ணிருக்கேன்.
ஆ, அதான் கரெக்ட். நீ சொல்ற கரெக்ட். நைன்த்து படிக்கப்பா? எந்த ஸ்கூலு?
எல்லாம் அங்கே கட்சி வேலை பார்க்குறவங்க இல்லைன்னா சர்ப்ரைஸாக இருக்கும். நீங்கள் வந்து இப்போ வாங்க வாமா
வணக்கம், வாங்கோ
வாமா வா வா, ஒன்றும் இல்லை வா.
வாங்க, தைரியம் வாங்க. ராமர் கோயில் பிரதிஷ்டை தெரியுமா?
இல்லை வாங்க.
ராமர் கோயில் பிரதிஷ்டை உனக்கு தெரியுமா?
கெட்டியாச்சி.
ஆ சரி.
தெரியாது. சரியா? வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதி நம்ம ராமர் கோயில் பிரதிஷ்டை. இதுதான் ராமர் கோயிலுடைய இப்போ புதிய கட்டடத்தினுடைய வடிவமைப்பு. இது நம்மகிட்ட இருக்கட்டு. சரியா?
ஆ சரி.
இது வந்து ஒரு அடையாளம், நம்ம தேசத்தினுடைய அடையாளம் ராமர் கோயில்.
ம்.
நம்ம வீட்டில் ஒரு படம் இருக்கிறது நமக்கு நல்லது.
நம்ம ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கலாம்.
ஆமாம், நம்ம ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்காக வந்து நம்ம இருபத்தி ரெண்டாம் தேதி பதினொன்று மணி முதல் பதினொன்று மணி வரை நம்ம ஊரில் இருக்கக்கூடிய அந்த விநாயகர் கோயிலில் வச்சு ஒரு ரா ராமநாமம் சொல்லக்கூடிய நிகழ்ச்சி இருக்கு.
ம்.
அங்கே நடக்கக்கூடிய அந்த பிரதிஷ்டையை வந்து நேரடியாக டிவியில ஒளிபரப்புவாங்க.
ஆ.
அன்னைக்கு டிவி எடுத்து வச்சு பார்த்தா அது பார்க்கலாம்.
ம்.
ராமனுடைய நாமத்தை சொல்லி கோயிலில் வந்து பூஜை பண்ணி இது பண்ணணும்.
ம்.
அன்னைக்கு சாயந்தரம் நம்ம வீட்டில் எல்லாம் வந்து விளக்கு ஏற்றணும். கார்த்திகை தீபம் ஏற்றி நல்லா சிறப்பாக கொண்டாடணும். நம்ம என்னென்ன பண்ணணும்ல குறிப்புகள் இருக்கு, கோயிலுடைய சாராம்சங்கள் இதுக்குள்ள இருக்கு.
ம்.
பிப்ரவரிக்கு எல்லா பேருக்கு ராமர் கோயில் பார்க்கக்கூடிய போகக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். சரியா? அயோத்தி ரொம்ப சந்தோஷம்.
விளக்கும் கொளுத்திருந்தா அக்கம் பக்கத்துல நிறைய விளக்கு கொளுத்த சொல்லுங்க.